அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதிர் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அம்மா பஅத். அன்பு நிறைந்த GEM TV நேயர் பெருமக்களே, உங்கள் மீதும் உலக மக்களாகிய நம் யாவர் மீதும் ஏக இறைவனின் அன்பும் அருளும் உண்டாகட்டுமாகுக. இஸ்லாமிய நற்போதனைகளில் இன்றைய தினம் நாம் பார்க்கவிருப்பது தமது உடைமைகளை பாதுகாத்துக்கொள். அல்லாஹ் நமக்கு நல்ல ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்தி தந்திருக்கிறான் என்று சொன்னால், ஒரு நல்ல பொருட்களை நாம் வைத்திருக்கிறோம் என்று சொன்னால், அந்த பொருட்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு ஒவ்வொரு மனிதரிடத்திலையும் இருக்கிறது. அது எந்த பொருளாக இருந்தாலும் சரி, கையிலே நாம் வைத்திருக்கக்கூடிய ஒரு பேனாவாக இருந்தாலும் சரி, விலை மதிப்பில்லாத எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் சரி, நம்முடைய பொருள் அது பாதுகாப்பாக இருக்கணும். அது யாரும் திருடப்பட்டு விடக்கூடாது, யாராலும் அபகரிக்கப்பட்டு விடக்கூடாது. நம்ம பொருளை நம்ம பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு இருக்குது. ஆகையினால்தான் நீங்கள் எந்த ஒரு வாகனத்தில் பயணம் செய்தாலும் அவங்க ஒரு வாசகம் எழுதியிருப்பாங்க, உங்களுடைய பொருளை நீங்கள் பாதுகாத்து கொள்ள வேண்டும், நிர்வாகம் பொறுப்பல்லன்னு எழுதி போட்டிருப்பாங்க. அப்போது அவரவர்களுடைய பொருட்களுக்கு, அவரவர்களுடைய செல்வங்களுக்கு அவரவர் தான் உரிமைதாரராக இருக்கிறார், அவர்தான் முக்கியத்துவம் கொடுத்து அந்த பொருள்களை பாதுகாக்க வேண்டும் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய காலத்தில் நடந்த ஒரு நிகழ்வு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்தில் ஒரு மனிதர் வேகமாக வந்து, யா ரசூலல்லாஹ், உங்களிடத்தில் ஒரு விஷயம் கேட்கணும்னு வர்றார். இந்த செய்தியை சுஃபியானு அல் சௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஒருவர் என்னிடம் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல வந்து, யா ரசூலல்லாஹ், என்னுடைய செல்வத்தை என்னுடைய செல்வத்தை அநியாயமான முறையில் ஒருத்தவர் அபகரிக்க முயற்சி செய்கிறார். என்னுடைய செல்வத்தையும் என்னுடைய சொத்தையும் அநீதமான முறையில் ஒருவர் அபகரிக்க முயற்சி செய்கிறார். அப்படி முயற்சி செய்கிற அவரை நான் என்ன செய்கிறதுன்னு கேட்குறாங்க. அவரிடத்திலிருந்து என்னுடைய பொருளை பாதுகாப்பதற்கு நான் என்ன செய்யணும், எனக்கு ஒரு ஆலோசனை வழங்குகள் என்று சொன்ன உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அத்தகைய சிந்தனையோடு இருக்கக்கூடியவனிடத்தில் இறைவனின் பயத்தை ஏற்படுத்துங்கள், அவனுக்கு உபதேசம் செய்யுங்கள். அடுத்தவருடைய சொத்துக்கு ஆசைப்படக்கூடாது, அடுத்தவருடைய பொருள்களை அபகரிக்கக்கூடாது, அது ஹராமான விஷயமாக இருக்கிறது. அப்படி அபகரித்தால் நீ இறைவனுடைய தண்டனைக்கு உட்படுத்தப்படுவாய். ஆகையினால நீ அந்த மனிதனுக்கு உபதேசம் செய் என்று சொன்ன உடனே, யா ரசூலல்லாஹ், ஒரு கால் அந்த மனிதர் நான் செய்கிற உபதேசத்தை கேட்காமல் மறுபடியும் அவர் தன்னுடைய சிந்தனையோடு அடுத்தவரினுடைய பொருளை அபகரிக்க வேண்டும் என்கிற சிந்தனையில் அவர் இருந்தால் நான் என்ன செய்கிறதுன்னு அடுத்த கேள்வியை கேட்கிறாங்க. அதற்கு அடுத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், உன்னை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பொறுப்பாளிகள் இருப்பாங்கல்ல, இவர் சொன்னால் அவர் கேட்பார் அப்படிங்கிற அளவுக்கு யாராவது பெரியவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்களிடத்துல எடுத்து சொல்லி, இவர் தேவையில்லாமல் என்னுடைய செல்வத்தில் என்னுடைய சொத்துடைய விஷயத்தில் பிரச்சனை ஏற்படுத்திட்டு இருக்கிறாரு, என்னுடைய சொத்தை எப்படியாவது அபகரிக்கணும்னு நினைக்கிறாரு, நீங்கள் ஏதாவது பேசி தீர்மானம் செய்து கொடுங்க, ஏதாவது பேசி இந்த பிரச்சனையை நீங்கள் முடிச்சு கொடுங்க, அவருக்கு எனக்கு எந்த விதமான கொடுக்கல் வாங்கலும் கிடையாது, ஏன்னா ஆனால் என்னுடைய சொத்தை அபகரிக்க அவர் முயற்சி செய்கிறார் என்று நீங்கள் உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பெரியவங்களிடத்துல சொல்லி பேசி நீங்கள் பிரச்சனையை முடிச்சுக்கங்கன்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னபோது, யா ரசூலுல்லாஹ், அது போன்ற பெரியவர்கள் இல்லை என்று சொன்னால் நான் என்ன செய்கிறதுன்னு கேட்கிறார். அது போன்ற பெரியவர்கள் பேசி கொடுப்பதற்குண்டான வாய்ப்பு இல்லாவிட்டால் நான் என்ன செய்வது என்று கேட்கிற பொழுது, அதற்கு அடுத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், நீ எந்த பகுதியில் வசிக்கிறாயோ அந்த இடத்தில் ஆட்சித் தலைவராக அல்லது அரசியல் தலைவராக நீதமான முறையில் நடக்கக்கூடிய ஏதாவது ஒரு தலைவர் இருப்பார் அல்லவா, அது போன்ற மனிதனிடத்தில் நீ எடுத்துச் சொல்லி அவர் மூலமாக உன்னுடைய பிரச்சனையை தீர்த்துக்கொள் என்று சொன்னபோது, அத்தகைய அத்தை நேர்மையான தலைவரும் அந்த இடத்துல இல்லாட்டினா நான் என்ன செய்யறதுன்னு கேட்கிறான். இன்றைக்கு அப்படித்தானே இருக்கிறது. சில மனிதர்கள் தனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனையை என்ன செய்வது, எப்படி தீர்ப்பது என்றே தெரியாம, யாரிடத்துல போய் சொல்லுவதென்றே தெரியாம இன்றைக்கு விழித்துக் கொண்டிருக்கக்கூடிய நிலை ஏற்படுகிறதா இல்ல? ஆகையினால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நிகழ்வின் மூலமாக ஒரு மனிதன் தன்னுடைய பிரச்சனையை எப்படி தீர்த்து கொள்வது, தன்னுடைய பொருள்களை எப்படி பாதுகாத்துக் கொள்வது, தன்னுடைய சொத்துக்களை எப்படி பாதுகாத்துக் கொள்வது என்பதற்குண்டான இலகிய வழிமுறைகளை அமைத்து தருகிறார்கள். இறுதியாக அந்த மனிதர் கேட்பார், எனக்கு நீதமான ஆட்சியாளர், ஒரு நீதமான தலைவர் கிடைக்காவிட்டால் என்னுடைய சொத்து போயிடுமே, என்னுடைய பொருளாதாரத்திற்கு பாதிப்பு ஏற்படுமே யா ரசூலுல்லாஹ், அப்போது நான் என்ன செய்ய என்று கேட்டு கேட்கிற பொழுது, உன் செல்வத்திற்காக வேண்டி, உன்னுடைய பொருளை பாதுகாத்துக் கொள்வதற்காக வேண்டி நீ போராடு, அந்த போராட்டத்திலே நீ கொலை செய்யப்பட்டு விட்டாய் என்று சொன்னால், அவன் உன்னை கொலை செய்து விட்டால் நீ இறைவன் புறத்திலே ஷஹீதுடைய அந்தஸ்தை பெற்று உயர்ந்த நிலையிலே இருப்பாய். அப்படி இல்லை என்று சொன்னால் உன் செல்வத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கு நீ கடுமையான போராட வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அருமையான பெருமக்களை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். நம்முடைய செல்வத்தை அபகரிப்பதற்கு இன்றைய உலகத்திலே இன்றைக்கு பல மனிதர்கள் சுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைத்தால் எப்படியாவது அதை எடுத்து விட வேண்டும் என்று.
முடிந்த அளவு நாம் போராடி நமது பொருளை பாதுகாத்து கொள்ள வேண்டும். ஒரு கால் அதிலே சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டால் கூட நீங்கள் கவலைப்படாதீர்கள், இறைவன் உங்களுக்கு உதவியாக இருப்பான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆகையினால் ஈமானிய உறுதியோடு இறைவன் மீது நம்பிக்கையோடு நாம் இருப்போம். அல்லாஹினுடைய உதவி நமக்கு கிடைக்கும். அல்லாஹுவை நம்புவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் நாளை சந்திப்போம்.